Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க்கையில் எப்போதுமே சந்தோஷமாக இருப்பது ஒரு கலை. ஆனால் அதை யாரிடமும் கற்றுக்கொள்ள முடியாது. கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் தான் பிறந்தோம். குறைகளை சொல்லி காயப்படுத்த அல்ல. தவறு என்றால் கற்றுக்கொடுங்கள், சரி என்றால் கற்றுக்கொள்ளுங்கள். நாம் முன்னேற என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை உனக்குள் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இரு. அந்த எண்ணமே உன் முன்னேற்றத்துக்கான வழியையும் வாய்ப்பையும் உனக்கு நிச்சயம் காட்டும். வழியை காட்டிய பின் போலாமா வேண்டாமா, போலாமா வேண்டாமா என்று யோசித்து காலத்தை கடத்தி கொண்டிருக்காமல் உறுதியாக தன்னம்பிக்கையோடு துணிந்து போவோம் என்று முதல் அடியை எடுத்து வையுங்கள். நீங்கள் செல்ல நினைக்கும் இடத்தை நிச்சயம் அடைந்தே தீருவீர்கள். உலகமே இயந்திரங்களால் இயங்கினாலும் அனைத்து உள்ளங்களும் உணர்வுகளால் தான் இயங்குகின்றன. எனவே யாரும் யாரையும் காயப்படுத்தாமல் வாழ்வோம். மற்றவர்களுக்கு நாம் எவ்வளவு உதவி செய்தாலும் நமக்கு ஒரு உதவி தேவைப்படும் போதுதான் அவர்களின் உண்மையான சுயரூபம் தெரிய வரும். ஆனால் நமக்கு வேறொருவர் கடவுள் மாதிரி உதவி செய்வார். அப்போது அவர்களின் வடிவில் இறைவனை காணலாம். நம்மக்கிட்ட இருக்கிற சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நம்மக்கிட்ட இருந்து யாரையும் எடுத்துக்காம பார்த்துக்கோங்க. வாழ்க்கை சூப்பராக இருக்கும். வாழ்க்கை என்பது நாம் போட்டு வைத்த ப்ளூ பிரிண்ட் படியே நடக்கும் என்று சொல்ல முடியாது. அதனால் எல்லா வகையான திருப்பங்களுக்கும் தயாராக இருங்கள். இந்த உலகில் விலை மதிப்பில்லாதது அன்புதான். விலையில்லாமல் கிடைப்பதால் தான் அதன் மதிப்பை யாரும் உணர்வதில்லை. ஒருவனை மனிதனாக ஆக்குபவை வசதிகளும் உதவிகளும் இல்லை, அவனுக்கு ஏற்படும் துன்பங்களும் இடையூறுகளுமே. தேங்கி விடாமல் நகர்ந்து கொண்டே இரு நதி போல. நான் உனக்காக காத்திருப்பேன் கடல் போல. வெற்றி. நம்பிக்கையே மனிதனுக்கு நேரும் சகல நோய்களுக்கும் ஒரே மலிவான மருந்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.